திருமணமான 35 வயது பஸ் டிரைவரை விரும்பி காதலித்த 21 வயது சம்யுக்தா. தேனி சம்பவம். திருமணத்தை மீறிய உறவுகள் தற்காலத்தில் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. Friends with benefits, live in relationship, open relationship, situationship என்று இந்த உறவுகளுக்கு பல பெயர்களை இளசுகள் வைத்திருந்தாலும் இந்த திருமணத்தை மீறிய உறவுகளால் ஏற்படும் கொலைகளும் உயிரை மாய்த்து கொள்ளும் கொடூரங்களும் அரங்கேறுவது சகித்துக் கொள்ள முடியாததாக மாறி வருகிறது. தேனி மாவட்டம் குன்னூர் பகுதியில் இளம் ஜோடிகள் இருவர் ரயில் தண்டவாளத்தில் தலையை வைத்து படுத்துக் கொண்டு உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றனர். முதற்கட்ட விசாரணையில் திண்டுக்கல் மாவட்டம் பழனி பகுதியை சேர்ந்த பஸ் டிரைவரான மணிகண்டன் என்பவருக்கும் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்த சம்யுக்தா என்ற 21 வயது மாணவியும் தான் உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றனர் என்று தெரிய வந்திருக்கிறது. பஸ் டிரைவரான மணிகண்டன் உடன் பேருந்தில் பயணித்த போது ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக சம்யுக்தாவிற்கும் மணிகண்டனுக்கும் காதல் ஏற்பட்டிருக்கிறது. மணிகண்டனுக்கு ஏற்கனவே திருமணமாகி இருக்கிறது என்று அறிந்தே காதலித்திருக்கிறார் சம்யுக்தா. இருவரும் தொடர்ந்து பேசி வருவதும் தனிமையில் சந்தித்து வருவதும் தொடர ஒரு கட்டத்திற்கு மேல் சம்யுக்தாவின் வீட்டில் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றனர். பல வரன்களை பார்த்தும் தொடர்ந்து திருமணத்திற்கு காலம் தாழ்த்தி வந்த சம்யுக்தா ஒரு கட்டத்திற்கு மேல் தான் டிரைவர் மணிகண்டனை காதலிப்பதாக கூறியிருக்கின்றார். அவரை பற்றி விசாரித்த போது அவனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது என்றும் அது தெரிந்துதான் அவருடன் பழகினேன் என்றும் அவரைத்தான் திருமணம் செய்வேன் என்றும் உறுதியாக கூறியிருந்திருக்கிறார் சம்யுக்தா. இதனால் அதிர்ந்த சம்யுக்தாவின் குடும்பம் சம்யுக்தாவை எவ்வளவு சமாதானப்படுத்தியும் தன்னுடைய வழிக்கு கொண்டு வர முடியவில்லை. இதனால் மணிகண்டனை தொடர்பு கொண்டு காதலை விட்டுவிடும்படி கூறியிருக்கிறார்கள் சம்யுக்தாவின் பெற்றோர். ஆனால் காதலை விடாத மணிகண்டனின் மனைவிக்கு உண்மையை கூறி பிரச்சனையை பெரிதாக்கி இருக்கின்றனர் சம்யுக்தாவின் பெற்றோர். என்ன செய்வது என்று தெரியாமல் இருவரும் இதனால் பிரச்சனை மேலும் முற்றி போக என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்த சம்யுக்தா மற்றும் மணிகண்டன் இருவரும் ஒரு வழியாக வீட்டை விட்டு வெளியேறலாம் என்று முடிவு செய்திருக்கின்றனர். வீட்டை விட்டு வெளியேறிய இருவரும் எப்படி இருந்தாலும் எங்கே தங்கினாலும் வீட்டில் உள்ளவர்கள் தங்களை கண்டுபிடித்து விடுவார்கள் என்றும் தங்கள் காதலை பிரித்து விடுவார்கள் என்று எண்ணியதால் உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து இருக்கின்றனர். அப்போது போடிநாயக்கனூரில் இருந்து சென்னைக்கு செல்லும் விரைவு ரயில் வண்டியில் தலையை வைத்து படுத்து உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றனர் இருவரும். இளம் வயதில் திருமணமானவரை காதலித்து அவரையே திருமணம் செய்ய வேண்டும் என்று எண்ணி உயிரை மாய்த்து கொண்ட சம்யுக்தாவை நினைத்து அவரின் பெற்றோர் கதறி அழுகின்றனர்.